liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னும் பதிமூன்று அமாவாசைகள் தான் திமுகவிற்கு இருப்பதாக எதிர்க்கட்சி தலைவரான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
இது எப்படி பார்க்குறதுன்னா, திமுக வந்து மக்களால் தேர்வு செய்யப்பட்டு வந்ததுங்க. இன்னும் எடப்பாடி தனி நின்று ஜெயிக்கலை, மக்களால் தேர்வு படலை. அதனால் இந்த ஜோசியம் பார்க்குறது இதெல்லாம் வந்து சொல்ல நல்லா இருக்காது. எது வந்தாலும் மக்களை பேஸ் பண்ணிட்டு ஜெயிச்சுட்டு பேசினா அது கரெக்டாக இருக்கும். ஏன்னா இப்போ ஒரு ஆளுமையான கட்சி திமுக, அது இப்படி பேசுறது நல்லா இருக்காதுல்ல. நீங்கள் மக்களை வந்து சந்திங்க, மக்கள்கிட்ட உங்கள் இது சொல்லுங்கள், நீங்கள் ஓட்டு வாங்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பேசினா அது லாஜிக்காக இருக்குல்ல. இப்போ லாஜிக்காக இருக்காதுல்ல. இது இப்போ ஜோசியக்காரர்ல இருக்குது, இது அரசியல் இல்லை. ஒன்று நீங்கள் அரசியல் கழுத்தை முழுசாக சந்திக்கலை, நீங்கள் ஏதோ ஒரு இதுவில் வந்துட்டீங்க. இவங்க அரசின் புலம்பலத்தை பற்றி மக்களால் தேர்வு செஞ்சு வந்தவங்க, அதனால் அவர் பேசுறது தப்பு, அது சரியாக வராது.
ஏற்கனவே ஒரு அமாவாசை கணக்கான சொல்லி முடித்து சிஎம்மா வந்துட்டார். யார்? ஸ்டாலின் வந்துட்டார்ல. ஏற்கனவே ஒரு அமாவாசை கணக்கு சொன்னார், அது தப்பாக ஜோசியர் தப்பாக குறித்து கொடுத்துருப்பார் போல தெரியுது. இது வந்து அவருடைய பலவீனத்தை தான் காமிக்குது. பலவீனம் தான் அவருடைய பலவீனம் தான். அவர் களத்தில் இறங்க மாட்டேங்கிறாரு. ஒரு அறிக்கையே வந்து பத்து நாள் பதினஞ்சு நாள் கழிச்சு தானே சொல்கிறாரு. களத்தில் இறங்கி இறங்கி வேலை செய்யணும்ல, அது இறங்கி வேலை செய்ய மாட்டேங்கிறாரு. சேலத்தில் தானே படுத்து கிடக்கிறாரு.
முன்னாடி இருபத்தி நாலு சொன்னார், இப்போ பதிமூணு வந்திருக்காரு, அடுத்து பத்து வருவார், அப்புறம் ஒன்றும் இல்லை ஆகிடுவார். அதான் உண்மை. இவங்களாம் சேர்ந்தாதான் அங்கே எடப்பாடி இல்லை, எல்லாரும் சேர்ந்தா ஓட்டு வாங்கி ஜெயிக்கலாம். ஏன்னா ரெண்டு கட்சியும் தேவை, அண்ணா திமுகவும் தேவை, திமுகவும் தேவை. நம்ம தமிழ்நாட்டு பொறுத்த வரையும் தனித்தனியாக யாரும் ஜெயிக்க முடியாதுங்க. இப்போது ஃபைனான்ஸ் ப்ராப்ளம்னு சொல்லியிருக்காரு, திவால் ஆகி சொல்லியிருக்காரு. உண்மையாக சொல்கிறேன், எல்லா நாட்டிலையுமே, தமிழ்நாடு இல்லை, எல்லா இடத்துலையுமே பொருளாதாரம் இருக்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரி பணம் வாங்க, கடன் வாங்க தான் செய்வோம். மத்திய அரசும் கடன் வாங்கிது, எவ்வளோ கடன் வாங்காத எந்த நாடும் செயல்படுத்த முடியாத திட்டங்கள்.
அது அப்புறம் ஒரு அமாவாசை கனவு காண்றார் அவர். அமாவாசை கனவு யாராலையுமே இப்போ அசைக்க முடியாதுங்க. எதுக்கிறதுக்கு சரியான எதிர்கட்சி இல்லை. கண்டிப்பாக திமுக தான் வரப்போகுது. ஏதோ பெனாத்துறாரு, அவ்வளோதான். என்ன அடிப்படை இருக்குது சொல்லுங்கள் அவர் ஜெயிக்கிறதுக்கு? என்ன அடிப்படை அடிப்படை இருக்குது? கட்சியே நாலா அஞ்சா சதவீதம் கிடக்குது, எங்கேருந்து ஜெயிக்கிறது அவர்?
இல்லை, பதிமூணாம் ஆட்சிலாம் இதெல்லாம் பார்க்க முடியாது, ஏற்க முடியாது. அவர் அரசியல் அனுபவம்லாம் ஒன்றும் கிடையாதுல்ல, ஒன்றும் பெரிய இது எல்லாம் கிடையாது. சும்மா இடையில வந்தார், அவர் தெரிஞ்சு அவர் பேசுகிறாரு.
இன்னும் அரசியல் புரிதல் இருக்குதா இல்லையாங்கிறது அடுத்த ரெண்டாவது கட்டம். இன்னொரு விஷயம் கேட்டுங்க, இப்போ புதுசாக வர அரசியல்லாம் வந்து அந்த விமான நிலையம் கட்டுறாங்க, அது எதிர்ப்பு எதிர்ப்பு தெரிவிக்குங்கிறதுல கூட கூட மாதிரி எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அப்போ மாநில அரசு வந்து ஓரளவு இப்போ தான் இது பண்ண முடியும். மத்திய அரசு முடிவு பண்ணுனா எது வேணாலும் சாதிக்க செய்யணும்னு முடிவு பண்ணால் செஞ்சிடலாம். மாநில அரசு ஓரளவு தடுக்கலாம். அதனால இது அரசியல் காழ்ப்புணர்ச்சியாக செய்கிறதா தவிர மற்றபடி எதுவும் கிடையாது.
விமான நிலையம் தேவை தான். என்ன அவர் சொன்னாலும் கூட பார்த்தா, யார் சொன்னாலும் கூட பார்த்தா, மத்திய அரசாங்கம் செஞ்சு தான் முடியும். புரியுதோ புரியலையோ அது எப்படி பேச நமக்கு தெரியாது. யார் எது தடுத்தாலும் நான் நிறுத்த முடியாது, கண்டிப்பாக வரும்.
இந்த விமான நிலையத்தை எவ்வளோ இந்த விமானத்தை எவ்வளோ போராட்டம் நடந்தது போட்டாங்கல்ல. அது உள்ள ஒரு கோயில் தெரியுமா? எவ்வளோ வருஷம் பூஜை கிடையாது, ஒன்றும் கிடையாது.
இவர் அமாவாசையோட கதாநாயகன் எடப்பாடி இருக்காரு, அவர் தான் அமாவாசை கதாநாயகன். நம்ம இவர் எடுத்தார் ஒரு படம், அந்த படத்துடைய கதாநாயகனே இவர் தான். இவர் தான் காலில் விழுந்து கையில் விழுந்து பதவியை வாங்கினார். மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்த முதலமைச்சர் இல்லை, ஒரு அம்மாட்ட வந்து பிடுங்கி இந்த இவர் தான் முதலமைச்சர் விட்டு போனாங்க. மக்கள்கிட்ட ஓட்டு போட்டு நின்று ஜெயிச்சு நீ முதலமைச்சர்னா நீ கெட்டிக்காரன். சும்மா கும்பலோட கும்பலை வந்து ஒருத்தரை கையை காமிச்சிட்டு விட்டு அதுக்கு இந்த, இந்த மத்திய கவர்மெண்ட்டு அவனுக்கு ஜால்ரா அடித்து நாலு வருஷம் தமிழ்நாட்டை ரொம்ப மோசமான நிலைக்கு கொண்டு போனாங்க. தமிழ்நாடு வளர்ச்சி ஆகணுனாக்கா ஒரு கெட்டிக்காரன் கையில் நாட்டை கொடுக்கணும். எடப்பாடிலாம் ஒரு என்ன ஆள், அவர் சும்மா ஒரு கொத்தடிமை. அவர் பாரதிய ஜனதா கொத்தடிமை. அவரை வச்சுலாம் தமிழ்நாடு முன்னேற்றம் ஆகாது. பத்து பத்து வருஷத்துக்கு பின்னாடி போயிடும். அவருக்கெல்லாம் நாட்டை ஒப்படைச்சான்.
அவர் வாங்க, அவர் பேசுவார், அவர் ஆயிரம் பேசுவார். நம்ம என்ன பேசுறது, காசை கொடுக்க போகிறோம். அவர் இஷ்டத்துக்கு அவர் என்ன பேசணும். மக்களை சந்திச்சா மக்கள் கொடுக்குற முடிவு தானே எல்லாமே. இதில் அமாவாசை எங்கே இருக்குது, பௌர்ணமி எங்கே இருக்குது, அதெல்லாம் மக்கள் பார்த்துக்கணும். இவங்க இந்த ஆட்சி வந்து மக்களுக்கு பிடிச்சிருக்கு, அவங்க ஆட்சி பிடிக்கலன்றனால தான் அவங்க ஆட்சி வந்து போச்சு. இது பிடிச்சதால தான் இப்போ இந்த ஆட்சி வந்தது. அதனால இந்த ஆட்சி நல்லா தானே இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல. பிரச்சனை வந்தது இல்லை இந்த ஆட்சி சரின்னா வர தேர்தலில் மக்களே சொல்ல போகிறாங்க பதில். அது அது அவர் சொல்லி இந்த அமாவாசைக்கு அமாவாசைலாம் இல்லை, அவர் ஒப்பீனியன் என்னமோ அதை சொல்லி அவர் ஓட்டு வாங்கி ஜெயிச்சுக்கிட்டு, அவர் ஜெயிச்சுட்டு நாங்கள் பார்த்தே ஜெயிச்சோன்னு அவர் சொல்லிக்கிட்டோம், அதுதான் கரெக்டாக இருக்கும். மற்றபடி இந்த அமாவாசை இதெல்லாம் வந்து அரசியலுக்கு சரிப்பட்டு வராதில்ல.
எடப்பாடி அவர்கள் தன் வாழ்நாளிலே செஞ்ச மாபெரும் தவறை ஒன்றும் திருந்தால திருத்தவும் இல்லை. அவர் வந்து ஓபிஎஸ்சி அந்த சசிகலா அம்மா கூட இருந்திருந்தாலும் அவர் சொல்கிறத ஒத்துக்கலாம். பதிமூணு அமாவாசை பதினாலு அமாவாசை அவரே ஒரு அனாதையாக நின்றுக்கிட்டு இருக்காரு. என்ன அவர் ஜோக்கா இருக்குது நினச்சி அவருக்கு அமாவாசை அவருக்கு பேர் வைக்கலாம், அமாவாசை ராமசாமின்னு வேணா பேர் வைக்கலாம். அவர் என்றும் நடக்காதுமா. அவரே இனிமேல் இந்த அறுபத்தி ஏழு தொகுதியில் வருவாருன்னு சொல்ல முடியாது அவர். என்ன அவர் இப்போ பிடிச்ச அறுபத்தி ஏழு தொகுதி அவருக்கு இன்னைக்கு கிடைக்காது. ஏன்டா ஓபிஎஸ்சி இவங்க சசிகலா அம்மா இவங்கெல்லாம் இருந்தாலும் ஒரு கூட்டமாக வச்சு ஓரளவாவது டப்பு கொடுக்கலாம் அப்படின்னு அவர் தெரியும். ஒன்றுமே இல்லாமல் அமாவாசை யார் வேணாலும் எண்ணலாம். அந்த சின்ன பையன் கூட எண்ணுவான் அமாவாசையை. இப்படி யார் வேணாலும் எண்ணிக்கலாம். என்ன அவர் என்ன வேணாலும் சொல்லிட்டு போகிறார். அமாவாசைன்றோம், அமாவாசை பகல் கனவு. கண்ணை மூடி பா பூனை பால் குடித்தா உலகம் இருண்டதான் நினைக்குமா? அதெல்லாம் சும்மா வாய் சூடுபட்டு தான் வெளியே போகணும். திமுகவுக்கு ஆதரவு இல்லை மக்களுக்குன்னு சொல்லி இவருக்கு எப்படி ஜோசியம் பார்த்தாரு? இவர் தான் அரசியல் அனாதையா நிற்கிறாரு. ஒரு அரசியல் அனாதை அடுத்த கட்சியை பற்றி பேசக்கூடாது. இவர் இன்னைக்கு உண்மையிலே இவர் அரசியல் அனாதை தான். சொந்த கட்சிக்காரனே இவர் யாருமே நம்ப மாட்டேங்கிறான்.
அது எலெக்ஷனுக்கு தான் சொல்லியிருக்காரே தவிர ஆட்சிக்கு சொல்லல. எலெக்ஷனுக்கு சொல்லிருக்காரு. பதிமூணு ஒம்பது அமாவாசைக்கு வந்து எலெக்ஷன் வரப்போகுது, அடுத்த ஏப்ரல், இந்த ஏப்ரலில் தான் அடுத்த ஏப்ரல் வந்து எலெக்ஷன் வருது, அதுக்காக சொல்லியிருப்பார் எலெக்ஷன் வரப்போகுது அப்படின்னு சொல்லியிருப்பார்.
இல்லையா, அவர் திமுகவுக்கு தான் இன்னும் பதிமூணு.
அதாம்மா அவர் மொத்தத்துக்கு ச அரசியலுக்காக தான் சொல்லியிருப்பார். எலெக்ஷன் வரப்போகுதுல எல்லாமே அப்படி இப்படி மாறி மாறி சொல்கிறது தான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
அமாவாசைங்கிறது அவர் நாள் கணக்காக சொல்லியிருப்பார், வேற ஒன்று. அந்த அதாவது இப்போ இருபத்தாறில் எலெக்ஷன் வரப்போதில் அவங்க ஆட்சியை பிடிக்க போகிறோம்னு சொல்கிறாங்க.
அமாவாசை அவர் கலைஞர் எத்தனையோ அமாவாசையை பார்த்தவர். இந்த மாதிரி சின்ன அமாவாசை பெரிய அமாவாசைலாம் இருக்குது. ஜுஜுபி அமாவாசை பார்த்தீங்கன்னா திமுக காரன்ட்ட வந்து பழிக்காது. அது ஏதாவது பாரதிய ஜனதா இருக்கா அண்ணா திமுக காரன் வந்தால் உன் அமாவாசை கணக்கு பௌர்ணமி கணக்கு அவங்க ஆயிரத்தி ஐநூறு பிரச்சனையை பார்த்துட்டு தான் ஆட்சிக்கு வந்திருக்காங்க. அமாவாசை கணக்கெலாம் அவங்களுக்கு ப ஒன்றும் எடுபடாது. ஏதாவது சாமியார்ட்ட போய் சொன்னீங்கன்னா பஜனை பாடுவார் எடப்பாடியை வச்சு. அவருடைய சாமியாரை போய் பார்த்து பூஜை போட சொல்லுங்கள்.
ஆனால் இன்னைக்கு சூழல் சாதகமில்லாத சூழலாக தான் இருக்குது. யாருக்கு? திமுகவுக்கு. ஆனால் இவங்க பிரிஞ்சு இருந்தாங்கன்னு சொன்னால் அவர் மறுபடியும் ஜெயிக்கத்தான் போகிறார். ஒன்றிணைய வாய்ப்பே இல்லை. ஒருவேளை பிஜேபி தன்னுடைய ஆயுதத்தை எடுத்து தலையில், எடப்பாடி தலையில் ஒரு போடு போட்டு பயத்தில் இணைச்சா இணைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
எதனாலே செஞ்ச சாதனைக்கு போடுவாங்க. குறிப்பாக பொம்பளைங்க ஓட்டு கண்டிப்பாக இருக்கும். எல்லாம் அதான் தான் சொல்கிறேன் நான், க அமாவாசை கனவுன்னு.
எல்லாம் அரசியல் தான், எல்லாமே அரசியல் தான். அவங்க ஜெயிக்கணும் அவங்க பார்க்குறாங்க, இவங்க ஜெயிக்கணும் இவங்க பார்க்குறாங்க. தான் உண்மை. மக்கள் மக்கள் இப்போ மக் மக்கள் மக்களுக்கும் நன்மை செய்திருக்காங்க, அவங்களும் அண்ணா ஆட்சி செய்திருக்காங்க. இப்போ செய்ய முடியாத சூழ்நிலை அவங்க இருக்காங்க, தான் உண்மை.
இரநூத்தி ஐம்பது இரநூத்தி முப்பத்தாறு சீட்டுக்கு மக்கள் ரெடியாக திமுக ஆதரிக்கிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. எலெக்ஷன் வச்சு பாருங்கள், மக்கள் தெரியும். நல்ல ஒரு முன்னேற்றமான பாதை தமிழ்நாடை கொண்டு போயிட்டு இருக்காங்க. அதுக்கான வளர்ச்சி நல்லபடியாக நடந்துக்கிட்டு இருக்கு. மக்களுக்கு வேண்டிய செய்திகளை இன்னும் ஒரு வருஷத்தில் நல்லா செஞ்சு காட்டுவார். மக்கள் மறுபடியும் திமுகவுக்கு ஆதரிப்பாங்க. இது கண்டிப்பாக நடக்கும்.
அதிமுகவே மூணு மூணு இதுவாக பிரிஞ்சிருக்குது. இதுக்கப்புறமா அவங்க சேர்ந்து அவங்க ஜெயிப்பான்னு ஒரு நம்பிக்கை இல்லை. ஆனால் இதுக்கப்புறமா விஜய் தளபதி வந்தாருன்னா, ஜெயிச்சாருன்னா மக்களை நல்லா பார்க்கட்டும், அவர் ஜெயிப்பார்.
அதிமுக ஆள்றதுக்கு நல்ல ஆளுமே இல்லைங்க. அதிமுக ஆள்றதுக்கு நல்ல ஆளுமை இருந்தால் அவங்க போயிருக்காதுல, ஆட்சி கையை விட்டு போயிருக்காதுல. ஏதோ புழுக்களை வந்து நீங்கள் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஆட்சி ஆண்டுட்டு அந்த ஆட்சி நல்லா இல்லைன்றதுனால இன்னொரு ஆட்சி தேர்ந்தெடுத்தாங்க மக்கள். நீங்கள் ஜெயிக்கல ஒன்றும். அதுக்கேற்ற மாதிரி அதிமுகவில் வந்து ஆளுமையான ஒரு ஆளே இல்லை. யார் இருக்கா நம்ம க விரல விட்டு யாரும் சொல்ல முடியாதுல்ல. இப்போ அதிமுக மூணு பங்காக பிரிஞ்சிருக்கு. ஓபிஎஸ், இபிஎஸ், அவர் பேர் டிடிவி தினகரன், சசிகலாமனு பிரிஞ்சிருக்கு. அப்படி இருக்கும்போது அது ஒரு பவர்ஃபுல்லான கட்சியாகவே இல்லை. ஏன்னா கட்சி இல்லைன்ற பொறுத்து அதுக்கேற்ற ஆளுமை இல்லை, ஆளுமை போயிடுச்சு. அதனால இப்போ ஏடிஎம்கே வேஸ்ட் தான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறேன். நல்லா இருக்கு ஆட்சி, நல்லா இருக்கு. இப்போ எங்கள் தொகுதியில் சேகர் பாபே நல்லா தான் செய்கிறாரு. டி கே சேகர் பாபு அவர் எந்த குறையுமே சொல்ல முடியாது. எல்லாருமே துறைமுகத்தில் இருக்க எல்லாருமே ஒரு கட்டத்துக்கு மேலே ஒரு ஆளை ஏதோ ஒரு பொருள் வாங்கி யூஸ் ஆயிருக்கு. அதனால நல்லா இருக்கு, இது நல்லா இருக்கு.
தேங்க்ஸ்ண்ணா.